மக்கள் வாக்களிச்சா அவங்க ஆட்சி அமைக்கட்டும், வேண்டாம்னு சொல்லல. ஆனால் அங்கு பயணிக்கக்கூடிய என் போன்ற இளைஞர்களை, தொண்டர்களை வந்து ஆமா ஆமா
உங்கள் போன்ற இளைஞரா என்னமோ நாம் என்னமோ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திமுக வந்து இல்ல காமாட்சி நாயுடு ஒரு ஐம்பது கோடி கொடுத்து ஏப்பா சீமான் கட்சியை வளர்த்துக்க சீமான் அப்படின்னு சொன்ன மாதிரியா.
திருப்பூர்ல அஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்படி
இதற்கு முன்னாடி உன்னை தட்டினோம்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டியார்னு வந்தது, இப்போ ஆதவ் அர்ஜுன் வருது. என்னையா காரணம்? பெரியார் அப்பயே சாதியெல்லாம் ஒழிச்சிட்டா இருந்தாங்க.
அடமானம் வச்சுட்டாரு, கொண்டு போய் ஆதவ் அர்ஜுனா கிட்டேன்னு சொல்றாரு.
யாருக்கிட்டையும் எதையும் என்னமோ சொன்ன
என்ன ஒரு ஏமாத்து.
இங்க பாருங்க.
உங்க உங்க குடும்பத்தில் இருக்கிற மருமகனும் ரெட்டியாரும் நகை சதமா இருந்தீங்களா இல்லையா?
ஆமா ஆமா,
பிராடுகார பையன் தானே ரெட்டியார்.
இங்க பாருங்க, இதெல்லாம்
சரி, திடீர் பணக்காரனா ஒருத்தன் மாறினா அப்படின்னு சந்தேகம் வருமா?
என்ன சந்தேகம்?
அப்படின்னு சந்தேகப்பட்டிருக்கணும் இல்ல?
திடீர்னு பணக்காரன் எப்படி?
ஆனா உங்க மேல இப்ப ஒரு விவாதம் வச்சாரு, உங்களுக்கு கட்டிங் வரல அப்படின்னாரு. அந்த பாஞ்சாயிரம் கோடியில
சரி, வாங்கி கொடுக்க சொல்லுங்க, வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
திரு காமாட்சி டாக்டரேட் எம்ஃபில் எவ்வளவு நல்லா இருக்கு.
அதை விட்டு காமாட்சி நாயுடு திமுகவின் மூத்த முன்னோடி
அதை அந்த அந்த
சார். இது வேணும்னு திமுக திட்டமிட்டு ஆதவ் அர்ஜுனை விசிகாவில் இறக்கி இருக்கு சார்.
குக்கு வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய புரட்சி தமிழகம் கட்சியின் நிறுவனர் அட்வொகேட் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். திராவிட இயக்கத்தின் முன்னோடி Tamil Nadu நாயுடு பேரவை சங்க தலைவர் காமாட்சி நாயுடு நம்முடன் இணைந்திருக்கிறார். தொடர்ந்து நிர்வாகிகள் விலகல், அடுத்து அவங்க நிர்வாகிகளுக்குள்ளேயே சண்டை கட்டுறது, நீ போடா இது என்ற கட்சிடான்னு சொல்றது, இப்படியே தொடர்ந்து விஜயை பத்தி ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் தாக்குறது, இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் சீமானின் நிலைமை அந்த முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுல இருந்து இன்னும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, சீமான் வந்து கண்டிப்பா தமிழகத்தினுடைய வருங்காலத்துல எதிர்கட்சி தலைவரா வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திட்டுறதுதான், நான் பேசுறதுதான் மக்கள் விரும்புறாங்க. நான் திட்டாம பேசாம இருந்தேன்னா மக்கள் விரும்ப மாட்டாங்க. அதனால நான் திட்டுறேன். என் கட்சிக்காரன் தப்பு பண்றான், அவனை போடான்றேன். அவன் எதுவா இருந்தாலும் சரி, அவன் போனா இன்னொருத்தன் வர்றான், ஒருத்தன் போனா நூறு பேர் வர்றான், நூறு பேர் போனான்னா ஆயிரம் பேர் வர்றான். என்ன இருக்கு? இவன் போனா இன்னொருத்தன் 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 இப்படித்தான் பேசுறாரு.
சரி,
என்கிட்ட பேசுற வார்த்தைகள் தான் இது. நான் என்ன சொல்றேன்,
இதெல்லாம் பொய்யுங்க.
இல்ல
இதெல்லாம் பொய் தான், இதெல்லாம் புரட்டு தான். நான் எங்களுக்கு அது பழக்கம் இல்லை, பொய் பேசி புரட்டு பேசி எங்களுக்கு பழக்கம் இல்லை.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வந்த கட்சி ஆக்கிட்டீங்க.
இது இங்க பாருங்க, இவரு பிரஸ்லயே இப்ப சொல்லியிருக்காரு திரு சீமான் அவர்கள் பிரஸ் மீட்லயே, இவன் பத்து பாய போனா நூறு பாய எங்கிட்ட வர்றான் அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா? நான் பொய்யா பேசுறேன்? ஏங்க அந்த மாதிரி உருட்டெல்லாம் உருட்டுறீங்க? ஆகையினால சீமான் வந்து தமிழ் தமிழனுக்காக தமிழ் இனத்துக்காக அவர் கட்சி நடத்துறத நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் வரவேற்கிறேன்.
போய் போய்
அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மக்கள் வாக்களிச்சா அவங்க ஆட்சி அமைக்கட்டும், வேண்டாம்னு சொல்லல. ஆனால் அங்கு பயணிக்கக்கூடிய என் போன்ற இளைஞர்களை, தொண்டர்களை வந்து ஆமா ஆமா ஐயா
உங்கள் போன்ற இளைஞரா? திமுக தாங்க எண்பது வயசுல இளைஞர், எழுபது வயசுல இளைஞரணி தலைவரா இருக்கலாம், அறுபத்தஞ்சு வயசுல இளைஞரணி தலைவரா இருக்கலாம், அறுபத்தி எட்டு வயசுல இளைஞரணி தலைவரா இருக்கலாம்.
சரிங்க விடுங்க, சரி வேண்டாங்க ஐயா வேண்டாங்க. என் போன்ற தொண்டர்கள் என் போன்ற தொண்டர்களை இவர் தரைக்குறைவாக விமர்சிப்பதும், திரு சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் கையை ஓங்கி அடிக்க வருவதும், இதெல்லாம் வந்து நான் வந்து திமுக தொண்டை, அது மாதிரி தொண்டை அங்க இருக்கக்கூடிய தொண்டை நிர்வாகிகள் அத அந்த தொண்டை நாங்க எப்படிங்க விட முடியும்?
இப்ப நீங்க நாம் தமிழரா சார்? இவர் நாம் தமிழரா? அத அந்த தொண்டை கேட்டுப்பா, நீங்க மூடுங்க.
இது அரசியல் மேடங்க, நீங்க என்ன பேசுறீங்க? அரசியல் பேசுறோமா அரசியல் பேசுறோமா?
நாம் நாம் தமிழர் பொதுக்குழு பொதுக்குழுல போய் பேசுற பேச்ச இங்க வந்து பேசுறீங்க.
என்ன நாம் தமிழர் பொதுக்குழுல நான் என்ன மஸ்துக்கு போய் பேசுறேன்? இங்க பேசுவோங்க, இங்க பேசுவோம்.
அதை வெளில பேசாதீங்க, விடுங்க.
நீங்க இங்க பாருங்க, ஒரு இப்பதானே அந்த டாக்டர் அம்மா போச்சு. டாக்டர் அம்மா போய் இன்னும் அந்த ஈரம் கூட இன்னும் பானை இது கூட சவுண்டு கூட மறையல.
அது சொல்லிட்டோம், நம்ம தொடர் விலகல்
அதுக்குள் அதுக்குள்ள வந்து நீ திருநெல்வேலியில இந்த மாதிரி அதுதான் அப்படி போச்சு. கன்னியாகுமரியில நாலு நாளைக்கு முன்னாடி அப்படி, திருப்பூர்ல அஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்படி.
என்னமோ நாம் என்னமோ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திமுக வந்து இல்ல காமாட்சி நாயுடு ஒரு ஐம்பது கோடி கொடுத்து சீமான் கட்சியை வளர்த்துரு சீமான் அப்படின்னு சொன்ன மாதிரியும், அவர் கட்சியை வளர்த்துட்டு இப்ப அவரே கரைக்கிற மாதிரி எல்லாம் அக்கறைப்பட்டு பேசுற மாதிரி இருக்குது.
இங்க பாருங்க, எங்கள் எங்களுக்கு வந்து அந்த கட்சி கரைந்தால்தான் எங்களுக்கு வந்து எங்களை பற்றி அவதூறு பேசாமல் அவதூறு பரப்பாமல் இருந்தால் அவர்களை நாங்கள் பரப்புரை செய்ய மாட்டோம்.
இல்ல வா வாயில கரைச்சாதான் நல்லதுன்னு வந்தது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்க எங்களை எங்களை வந்து தவறாக பேசாது போனால் நாங்கள் அவரை பற்றி பேச மாட்டோம். எங்களுடைய தலைவருடைய சிலைகளை எல்லாம் நான் அவ்வளவும் பேர்த்து எடுத்து நான் அறிவாலயத்துக்கு அனுப்பி வைப்பேன் என்று சொன்னா அப்ப நாங்க என்ன
இல்ல இல்ல கட்டி கொண்டு வந்து லாரியிலேயே போட்டுறோம்னு சொல்லிட்டாங்க.
இல்ல இல்ல இல்லைங்க இல்ல அண்ணாமலை அவர்கள் இல்லாதது உங்களுக்கு கொஞ்சம் குளிர் விட்டு போச்சு.
அதான் நான் ஆமா, அண்ணாமலை இல்லாம அவரு ரொம்ப அவர் என்னையா பண்ணாரு அண்ணாமலை?
வந்துருவாரு, வருவாரு வருவாரு,
எங்க மேல சொன்ன ஒரு குற்றச்சாட்டையாவது அவரால் நிரூபிக்க முடிஞ்சா?
வரட்டும் வரட்டும்.
இந்த பூச்சாண்டி வேலையில எங்கள்கிட்ட வச்சுக்காதீங்க சார்.
இவரை மீறி இவரை மீறி பேசுறது அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரைக்கும்.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்காதீங்க. நாங்க எத்தனையோ பூச்சாண்டிகளை பார்த்து தான் வந்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து நாங்க இப்போ பூச்சாண்டிகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆமா ஆமா, நீங்க பார்த்ததெல்லாம் நாங்க பார்த்துட்டு தானே செஞ்சோம்.
ஆஹ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆகையினால நீங்க இந்த இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, ஒரு அண்ணாமலை இல்ல நூறு அண்ணாமலை வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு இயலாது.
வரலாறு எல்லாத்தையும் அழிச்சு இல்லையா?
திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்கு?
ஏன் ஏன் நீங்களே அதுக்கு ஆள் வச்சிருக்கீங்களா? உள்ள
இது தொண்டர்களுடைய கட்சிங்க. தொண்டர்களை நான் இங்க பாருங்க, எங்க தொண்டரையா ஏங்க
எண்பது வயசு ஆயிப்போச்சு.
இருங்க, எந்த தொண்டனையாவது எங்களுடைய தலைவரை யாரோ போடா வாடா போட்டக்கண்ணான்னு சொல்லியிருக்காரா? டேய் இருந்தா இருந்தா இல்லைன்னா போடான்னு சொல்லியிருக்காரா? சொல்லுங்க. எங்கேயாவது எந்த இடத்துலயாவது சொன்னாங்கன்னு ஒரு கூட்டத்துல ரொம்ப தள்ளும்போது இப்படி அடிப்பாங்க.
உங்க தலைவருக்கு தொண்டர்கள் அடி அடிமட்ட தொண்டருக்கு நேரடி தொடர்பு இருக்கா?
யா இல்லாம என்ன? ஏன் யார் சொன்ன இல்லைன்னு?
நான் சொல்றது இல்லைங்க.
யா சும்மா இருங்க. அதனாலதான் நீ யாருடா கட்சியில என்னடா நீ இங்க வந்து பேசுற, போடா வெளியே.
ரொம்ப காமாட்சி
விவாதம் நிறைய போயிட்டு இருக்கு, இது தொடர்ந்தோம்னா அது இந்த டாபிக்கே முடியாது. விடுதலை சிறுத்தைகளின் கட்சி, அதன் தலைவர் தொல் திருமாவளவன் இல்லை, லாட்டரி அதிபர் மருமகன் ஆதவ் அர்ஜுனா கிட்ட அந்த கட்சியை அடமானம் போயிருச்சுன்ட்டு விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
ஆதவ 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 அர்ஜுனும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியாரும் ஒண்ணு தானா வேற வேறையா?
ஆதவ் அர்ஜுன் எனக்கு என்ன, அவங்க கிறிஸ்டின் பேரா இருக்குது.
ரெட்டியார் கிறிஸ்டின் பேரா?
இல்ல
என்ன காமாட்சி நாயுடு சொல்ற மாதிரி சொல்றீங்க?
இவரை சொல்றேன், மார்டின் கிறிஸ்டின் பேரு, ஆதவ் அர்ஜுன்
கிறிஸ்துவர் அர்ஜுன். அப்புறம்
அவ்வளவுதான். எனக்கு பின்னாடி என்னன்னு தெரியல.
அதாவது மம்தா பானர்ஜி இல்லது மற்ற மாநிலங்களில் அவர் வந்து தொழில் செய்கிற போது அவருடைய பேர் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியார். ம் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கட்சியை வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தலைவரை பர்ச்சேஸ் பண்ணி கட்சிக்குள்ள வந்தவொடனே ஆதவ் அர்ஜுன். என்னையா உங்க தில்லால இன்னைக்கு வேலை இது? ஏன்னா இங்க ரெட்டியார் கொஞ்சம் ஓட்டு போட மாட்டான்ல.
இல்ல, சமூக நீதி பேசும் கட்சியில தான் அதன் தலைவர் திருமாவளவன் கூட்டணியில் இருக்காரு.
இல்லை, நான் கேட்ட கேள்வி, இதற்கு முன்னாடி உன்னை தட்டினோம்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டியார்னு வந்தது, இப்போ ஆதவ் அர்ஜுன் வருது, என்னையா காரணம்? பெரியார் அப்பயே சாதியெல்லாம் ஒழிச்சிட்டாருனாங்க, இப்பதான் ஒழிச்சாரா? ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் பெரியார் சாதியை ஒழிச்சாரா? எல்லாம் பெருமையா பேசுவாங்க, பேருக்கு பின்னால் சாதி போடுவதை வந்து ஒழிச்சவர் பெரியார், பெரியார்னு சொன்னீங்கன்னா இவன் காமாட்சி நாயுடு அப்படின்னு போடுவாங்க.
இல்ல தம் இல்ல இவரு தான் இப்படி சுத்திட்டு இருக்காரு. இவருக்கு அடுத்த தலைமுறைகள் எல்லாம் யாரு இது இப்படி எல்லாம் இது பண்ணிக்கிறது இல்ல.
அப்ப ரெட்டியார் கூட்டத்துல போய் கலந்துங்கன்னு ரெட்டியார்னு சொன்னா நான் அரசு பதவியை கொடுத்துருவேன், எங்க பகுதிக்கெல்லாம் போனா நான் தெலுங்குல தான் மாட்டலாடு போட்டு கேட்பேன் அதுன்றதுலாம்
இல்ல இவரே இப்ப நம்ம பே ஒரு விவாதத்துல தான் தமிழ்ல பேசுறாரு, மற்றபடி அவரு தெலுங்கு தான் அவருக்கு மொழி.
இப்போ போன் வரட்டுமே ஆஹ் ஏன்னு செப்பு அப்படிதான் சொல்லுவாரு.
பூச்சுண்டி பவுனரா,
ஆஹ் ஆஹ் இப்படிதான் கேட்பாரு. கேட்டா நான் தமிழ் தெலுங்கு அப்படின்னுவாரு. அந்த மாதிரிதான் திராவிடத்தின் ப்ராடக்ட் தான் ரெட்டியாருன்ற நான். அதுக்கு இந்த விளக்கமே அதுக்காகத்தான்.
உங்க கருத்து என்ன சொல்ல வர்றீங்க? உங்க கூட்டணியில் இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
கண்ணே, நீங்க பேசும்போதே ஒரு வார்த்தை சொன்னீங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு சொன்னீங்க.
இல்ல அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தான்.
அதெல்லாம் வந்து கிடையாது. விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் தான். அவர் கட்சியில இவருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்படின்னா ஏங்க இப்போ வரைக்குமாங்க?
அது உங்க மாஜி தலைவர் தானுங்க.
இல்ல இவர மாதிரி தலைவர்
இல்ல இவருக்கு மாஜி தலைவர் தானுங்க.
அது ஓகே, அது இருந்துட்டு போட்டு இப்ப என்னங்கிறாருன்னா அடமானம் வச்சுட்டாரு, கொண்டு போய் ஆதவ் அர்ஜுனா கிட்டேன்னு சொல்றாரு.
இல்ல, இப்போ விடுதலை சிறுத்தைகள் தலைமை யாருன்னு கேக்குறேன்.
யாருக்கிட்டையும் எதையும் என்னமோ சொன்ன மாதிரி என்னத்தையும் அடமானம் வச்ச மாதிரி நீ பேசுற.
எதன் அடமானம் அங்க போய்,
என்னயா பேசுற?
அவரு சொன்னது தானேங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன அவர் சொன்னதுதான் சொல்றேன், இவர் சொன்னதுதான் சொல்றேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
நீங்க அடிச்சு காட்டுங்க அப்போ.
என்ன சும்மா
அதாவது எங்களுடைய அடிமையை எங்களுக்கு தெரியாமல் எப்படி வாங்க முடியுன்றதுதான் இவங்க பிரச்சனை.
இங்க பாரு, இவருக்கு என்ன வலிக்குதுன்னா, பதினையாயிரம் கோடி ஒரு மாசத்துல ஒரு வருஷத்துல சம்பாரிச்சிருக்கான்னா, இப்ப இவன் ஒன்றும் நமக்கு ஒன்றும் தரமாட்டேங்கிறாங்களே, நம்மளும் தானே கட்சிக்கு தலைவரா இருக்கோம்,
அவர் அப்படி ஆசைப்படுறாரு.
இல்ல இல்ல சொல்லட்டா
நமக்கு வந்து ஏதாவது நம்ம கட்சியை டெவலப் பண்றதுக்கு ஏன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது, ஏன் எங்களுக்கு கொடுத்தாங்க இல்லைன்னு சொல்லலையே, அந்த ஆள் கொடுக்கல, எனக்கு மார்ட்டின் கொடுத்தாரு.
ஏன் இவங்க ஆதரவா பேசுறாங்க? ஏற்கனவே இவங்களுக்கு கொடுத்தாங்களே திமுகவுக்கு. ஊர் ரத்தத்தை அவங்க மார்ட்டின் வந்து மார்ட்டின் தாங்க வந்து ரெட்டியாருக்கும் தராரு.
இல்ல இல்ல, காசையும் வாங்கிட்டு பொது தொகுதியும் கொடுக்கல. என்ன ஒரு ஏமாத்துக்கார.
இங்க பாருங்க,
உங்க உங்க குடும்பத்தில் இருக்கிற மருமகனும் ரெட்டியாரும் நகை சதமா இருந்தீங்களா இல்லையா?
ஆமா ஆமா,
பிராடுகார பையன் தானே ரெட்டியாரு.
என்ன பிரச்சனையாச்சு?
ஃப்ராடுக்காரங்கிறது எப்படிங்க சொல்ல முடியும்?
ஏங்க, ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இன்றைய லெவல்ல அரசாங்கம் கணக்கு போட்டு ஏழாயிரம் கோடி, அரசாங்கம் கணக்கு போடாம பதிக்க வச்சது எவ்வளவு இருந்திருக்கலாம், மருத்துவ வச்சது எவ்வளவு இருக்கும், அப்படி இப்படி கூட ஒரு பத்தாயிரம் கோடியை ஒரு முப்பது ஆண்டுகளில் கடவுளே வந்து தொழில் பண்ணா கூட சம்பாதிக்க முடியாது. அப்போ இது எல்லாம் நல்ல வழியில் தான் சம்பாதிச்சிருப்பாங்களா?
ஏன் கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்களா? கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்களா?
நீ கேளுங்க, உங்களுக்கு தெரியாதா?
இல்ல இல்ல, நீங்க சொல்றீங்களே, இது தெரியுங்களா
இல்ல இல்ல, அந்த அவருக்கு
அப்படி சம்பாதித்தவர் உங்கள் தாமை தலைவர் கலைஞரோடு மிக நெருக்கமாக இருந்தார்.
உங்களுக்கு?
ஒரு படமும் எடுத்திருக்காரு.
ஏங்க
எப்படி நெருக்கமா இருக்க முடியும்?
நூறு கோடி அந்த படத்தோட பட்ஜெட்.
ஏங்க ஒரு சினிமா படம் திரைப்படம் எடுக்கிறதுக்கு கதை வசனம் எழுதுன்னு ஒண்ணு கேட்டாங்க. அதனால கதை ஏங்க இந்த இங்க பாருங்க, இதெல்லாம்
ஏன் வேற யாரும் கேட்கலையா? சரி, திடீர் பணக்காரனா ஒருத்தன் மாறினா அவன் மீது சந்தேகம் வருமா வராதா?
என்ன சந்தேகம்?
அப்படி நீங்க சந்தேகப்பட்டிருக்கணும்ல.
திடீர்னு பணக்காரன் எப்படி?
ஆனா உங்க மேல இப்ப ஒரு விவாதம் வச்சாரு, உங்களுக்கு கட்டிங் வரல அப்படின்னாரு அந்த பாஞ்சாயிரம் கோடியில.
சரி, வாங்கி கொடுக்க சொல்லுங்க, வாங்கி கொடுக்க சொல்லுங்க. எல்லாரும் ஏத்து பேச
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப ரியல் ஒண்ணு சேனல்ல பேசிட்டாரு. பேசின உடனே கொஞ்சம் சலசலப்பு அந்த பகுதியில வந்திருக்கு. அநேகமா தனியா வந்து கவனிப்பாங்க, தனியா வந்து கவனிப்பாங்க,
ஏத்து பேசினவொடனே யாரெல்லாம் ஏத்து பேசுறாங்களோ அவங்களை செட் பண்ணி விடுறது தானே இவங்க வேலை. செட் பண்ணுங்க, செட் பண்ணுங்க தலைவரே.
எல்லாம் கவனிப்பாங்க தனியா வந்து. ஏங்க என்ன எப்படி மூட்டையா கட்டிட்டு வரணுமா இல்ல சூட் கேஸ்?
அது நீங்க எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி.
ஆனா அவங்க கிட்ட இருந்து நீங்க வரும்னு எதிர்பார்க்கறீங்க பாத்தீங்களா? அதுதான் எனக்கு இப்போ
இல்ல இல்ல, இவங்க அந்த மாதிரி தன்மையப்படுத்துறவங்க தானே. ஒண்ணு எதிராளிய அழிச்சிடணும், அப்படி இல்லையா பர்ச்சேஸ் பண்ணிடணும்.
அரவணைச்சு வச்சிடணும்.
ஆமா, பர்ச்சேஸ்னா எப்படி பர்ச்சேஸ் பண்ண கட்டி கொடுத்து
இல்ல, காலங்காலமாக திமுக அதைத்தான் பண்ணிட்டு வந்திருக்குது. ஒண்ணு எதிராளியை அழிச்சிடணும், இல்லாட்டி பர்ச்சேஸ் பண்ணணும்.
இவங்க ஒண்ணு கூட்டி விடணும், நமக்கு அது செட் ஆகாது.
ஏங்க நீங்க
கூட்டி விடணும்னா கூட்டணியில விடணுங்க.
அது கூட்டி விடணும்னா அது வேற மீனிங்ல போகுது.
நீங்க
கூட்டணி விடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் அது எனக்கு தெரியும்.
அதாங்க கூட்டணி விடணும் தான் கூட்டி விடணும். நானு கூட்டணியில கூட்டி விடணும், அது நான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அதாவது அதாவது சில பேருக்கு சொல்லுவான் புற்றுநோய் அப்படின்னு, இவருக்கு வாயில புற்றுநோய், எதை வேணாலும் பேசுவாரு, எப்படி வேணாலும் பேசுவாரு சரியா?
அப்ப பணத்தை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ம் ஆமா, என் வாய் அழகா ஒரு டிசைன் ஆகுது.
இவரு அப்படித்தான் பேசுவாரு, அப்படித்தான் செய்வாரு. இவர் பேசுறது மட்டும், இவர் மட்டும் யோக்கியன், இவர் சார்ந்தவங்க எல்லாம் யோக்கியன், இவர் பேசுறவங்க எல்லாம் யோக்கியன்.
நான் பேசுறதுல கருத்துல ஏதாவது தப்பு இருந்தா நீங்க அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
சார் இங்க சார் அந்த ஆளு விற்கிறது லாட்டரி டிக்கெட்டு, அது மூணு முடிச்ச டிக்கெட்டு தான் இல்லைன்னு சொ- ஆமாங்க, எல்லாம் அது
மூணு முடிச்சா சரி. இப்ப அவர் மேல என்ன கேஸ்ன்னு உங்களுக்கு பேசிக் தெரியுமா? சொல்லுங்க.
எனக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ துட்டு கொடுத்தா மட்டும் வாங்கி அதை அமைக்கி வச்சுப்பீங்க.
அதுக்கு பாருங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ ம்
இதே மார்ட்டின்னு ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல அப்ப அந்த அம்மா அவர் மேல கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணி குண்டாசுல போட்டாங்க.
ம் குண்டாஸ்ல போட்டாங்க, இந்த லாட்டரியே தடை பண்ணாங்க ஒவ்வொரு டைம்ல.
அதுக்கப்புறம் தடை பண்ணாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் பெயில்ல வந்தாரு. பெயில்ல வந்து கோயம்புத்தூர்ல டெய்லி காவல் நிலையத்துல கையெழுத்து போடணும்.
சரி
அந்த ஸ்டேஜ்ல என்னை வந்து ஒரு குரூப்பு பாக்குறாங்க. நான் அம்மா கூட அப்ப உறவுல இருக்கேன்.
சரி சரி
அப்ப எப்படியாவது அம்மாட்ட சொல்லி இது பண்ணுங்க, ஒரு பெரிய அமௌண்ட் தர்றோம்னு தான் வந்தாங்க.
ம் சரி சரி
நான் அம்மா கிட்ட எல்லாம் போய் பேசினேன், உண்மையை தான் பேசுறேன். போய் பேசினேன்.
சரி.
பேசுனதுல அவங்க சரி நாளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு டயத்தை ஒப்பிடிச்சாங்க.
அப்பட்டமான பொய், அப்பட்டமான
அப்போ நீங்க வச்சுக்கோங்க
இருங்க, அது முடிக்கல, அது நானும் கேட்டுட்டு இருக்கிறேன்.
அக்மார்க்கத்தனம் பொய்.
சரியா?
கேள்வி போடுவோம்.
ஏங்க பொய்யை அலோ பண்ண முடியாதுங்க. இது நாளைக்கு பாதி கேட்கிறவன்.
சரி, அம்மாவை போய் பார்க்க போறீங்க அடுத்த நாள், சாரி ஜெயலலிதாவை போய் அடுத்த நாள் பாக்குறீங்க.
அம்மாவை பார்க்க அதைத்தான் அடுத்த நாள் வந்து அவங்கள அந்த இத்தனை மணிக்கு வர சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நான் இதை வந்து என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ண அவருடைய பிஏ முஸ்லீம் பாய் ஒருத்தர் மதுரை அவர் தான் அந்த லாட்டரி டிக்கெட் எல்லாம்.
சரி, நீங்க இந்த ஏங்க அதிமுக ஜெயலலிதா அம்மையார் கூட பேசுற வரைக்கும் நீங்க எவ்வளவு காசு முதல்ல வாங்கினீங்க சொல்லுங்க சார்.
இருங்க, நான் யார்கிட்டயும் பைசா வாங்கல. நான் வந்து நான் உன்னை மீட் பண்றதுக்கு தான் உதவி பண்றேன்னு சொன்னேனே தவிர
இது எப்படி நடக்குமா சார்? இது அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு ஒரு காசு கொடு, அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு ஒரு காசு கொடு.
அவரு காசு வாங்கி செட்டில் ஆகும்னு நினைச்சிருந்தா ஏன் இந்த யூடியூப்ல வந்து நம்ம கூட பேசிட்டு இருக்காரு?
ஏங்க
பெருசா செட்டில் ஆகிருக்கலாமே அப்பவே.
ஏங்க இருங்க, ஒரு திருடனுக்கு எப்படிங்க அவர் போய் பேசியிருப்பாரு?
இங்க பாருங்க, கடைசியில என்னாச்சுன்னா
இருங்க, என்னதான் பாப்போம்.
ஏங்க திமுக இருந்து விட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி சொல்லு
சரி இருங்க இருங்க, என்ன சொல்ல வர்றாருன்னு பாப்போம், சொல்லுங்க.
இங்க பாருங்க, ரெண்டு விஷயம் கண்ணு. எதனால பாட்டின் மேல அந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்துச்சுன்னா, திருச்சியில ஒரு லேண்டு, ஒரு ரைஸ் மில்லு பெரிய இடம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சென்ட்டு, அந்த நாற்பது கிரவுண்டு இடம். அந்த கிரவுண்டு இடத்த வந்து சசிகலா அம்மா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
பாத்துங்க.
உண்மையை பேசுறேங்க, இதெல்லாம் உங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டா அக்ரிமெண்ட் காப்பி என் வீட்டுல கிடக்குங்க, சும்மா இருங்க. மதுரைக்காரர் Srinivasa Vikram engineering college agreement போட்டாரு, சும்மா இருக்கு.
இப்போ மார்டின் கிட்ட யாரா நிலத்தை வாங்க அக்ரிமெண்ட் போட்டாங்க, அது பிரச்சனையா?
ஆ
சிக்கிம் கவர்மெண்ட்ல லாட்டரி வித்து அதை வெளி டிஸ்ட்ரிக்ட்ல வெளி மாநிலங்கள்ல
ஆ இங்க பாருங்க, நான் பேச வர்றதுக்குள்ள பாருங்க,
இருங்க, சசிகலாவுல
டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அது
இருங்க.
நிக்குது.
அது பொய்யுங்க.
என்ன பொய் நீங்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல,
ஏங்க பண்ணவன் நானு, நீங்க பொய் நீங்க சொன்னா
சரி இருங்க இருங்க சொல்லுங்க.
சிபிஐ இப்போ சிபிஐ ஷார்ட் ஷீட்ல சசிகலா அம்மையார் இந்த இடத்தை வாங்க போனார், அதன் காழ்ப்புணர்ச்சியின் பேர்ல அவங்க பிடிச்சி உள்ள போட்டாங்கன்னு என்ன இருக்கா
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, இது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குது. சினிமாவிலேயே பிரபல இசையமைப்பாளர்
சார்? அது வந்துங்க நடந்திருக்கலாங்க, நடக்காம இருந்திருக்கலாங்க.
கண்ணு, இந்த இடத்த வந்து மார்டின் வாங்கிட்டாருங்கிறதுனாலதான் காடுக்குள்ள பட்ட அந்த வேலை.
ஏங்க இவன் திமுக காரங்க.
சும்மா இருங்க. திரும்ப அந்த இடத்த கொடுக்க சொல்லுன்னு சொல்லி கேட்டதெல்லாம் உண்மை, வாஸ்தவம் தான்.
அப்ப கொடுத்திருந்தா சிபிஐ.
சரி, என்னதான் ஆச்சு அந்த பைசுல? என்னதான் ஆச்சு?
கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து ஒரு டைமை சொல்லிட்டாங்க, அவர் பிஏ கூப்பிட்டு இத்தனை மணிக்கு வர சொல்லியிருக்காங்க, வாங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி
ஏன்னா அம்மையா இப்ப இல்ல இல்ல
இல்ல இல்ல சசிகலா
சொல்லிட்டேன். சரியா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேன்.
சசிகலாவும் இப்ப மறுப்பு தெரியுமா?
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து டெய்லி அங்க கை கையெழுத்து போட்டுட்டு இருக்காரு. இப்ப அங்க கையெழுத்து போடாம இங்க கிளம்பி வந்துட்டாருன்னு சொன்னா இங்க அரெஸ்ட் பண்ணிட்டா என்ன பண்றது?
சரி, யார் கவர்மெண்ட் அப்போ?
அதனால பயப்படுறேன்.
இருங்க, யார் கவர்மெண்ட் அப்போ?
அது ஏடிஎம்கே கவர்மெண்ட் தாங்க, சரியா?
அப்புறம் என்னங்க, எஸ்பிடியோ ஒரு ரெண்டு நாள் அவர் கூட்டு வந்து கூட்டு போய் கூட எஸ்பியே கூட வந்துடுறாரு.
அவர் அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன். ஏன்னா அவங்க உயிரோட தான் இருக்காங்க, அவங்க எல்லாம் உயிரோட தானே இருக்காங்க.
இதை நம்ப இது நம்ப முடியுதா? இது அவங்க கவர்மெண்ட்டுங்க. அந்த எஸ்பிக்கு போன் பண்ணி, யோ அந்த ஆள் கூட்டு வா அப்படின்னா எஸ்பியே கார் எடுத்து வந்துருக்காரு.
அது அந்த வார்த்தையை நான் சொன்னேன், அந்த வார்த்தையை நான் சொன்னேன். அவங்க பயப்படுற, அவர் பயப்படுறாருன்னு அவர் பிஏ சொல்லிட்டாரு.
அப்ப இதுல இருந்தே தெரியுதா இது பொய்ன்னு?
ஆமா, போய் அவருடைய பிஏ என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நைனா நீங்க வந்து சொல்றீங்க, ஆனா வந்து நாளைக்கு பண்ணிட்டா என்ன பண்றது, இந்த அம்மாவை நம்ப முடியாது. அப்ப நம்ப முடியாதுன்னா நீங்க போயிட்டு வாங்கப்பான்னு கையெழுத்து கும்பிட்டு அனுப்பிச்சிட்டேன். இது நடந்தது. இதை மறுக்க இயலாது, புரிஞ்சுக்கோங்க.
இது இது அந்த சிபிஐ இதுல சொல்லியிருக்கீங்களா? சார்ஜ் ஷீட்ல வருதா இது?
எது என்கிட்ட சிபிஐ கேட்டா நான் இதை சொல்லுவேன், யாரு வந்தாங்க, யார் எனக்கு மார்ட்டின் வந்து வரல, என்கிட்ட வந்து அவருடைய பிஏ பாய் வந்தார், மதுரைக்காரர். அவர் தான் அவருக்கு ஆளினால் மதுரை பாய்.
மாற்றுங்க நீங்க பார்க்கவே இல்லைல்ல.
மார்ட்டின் நான் பார்க்கல,
போன்ல பேசினாரா?
அப்ப அதோட விடுங்க.
இல்ல பேசல.
ஆஹ் இதை நம்ப முடியுமாங்க?
இது அவருடைய எல்லாமே அவர் தான், பாய் தான் அவருக்கு எல்லாமே. அப்போ
இருக்கட்டுங்க, இதை நம்ப முடியுமாங்க?
நம்பினா நம்பு, நம்பலைன்னா போ. இப்ப யாரு இப்ப என்ன, இது என்ன பெரிய விஷயம்? உண்மையை பேசுறோம்.
இல்ல
அதனால மார்ட்டின் வந்து யோக்கியமா யோக்கியமா இல்லைன்றது எனக்கு முக்கியம் இல்லை.
இல்ல சும்மா
மார்ட்டின்ட்ட காசு வாங்கியிருக்காங்க தேர்தல் இதுக்காக, அவங்க தேர்தல் பத்திரத்துல கொடுத்தாங்க. பிஜேபிக்கு ஆயிரத்தி இருநூத்தி சொச்சம் கோடி கொடுத்தாங்க, எங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஐநூறு கோடி கொடுத்தாங்க.
நீ முதல்ல யோக்கியனான்னு சொல்லு.
இருங்க இருங்க, உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க இந்த எலெக்ஷன்ல?
ஐநூறு கோடி.
லாஸ்ட் எலெக்ஷனுக்கு
ஆமா, இருபத்தொன்னு எலெக்ஷன்ல,
நீங்க
காமா காம் காமாட்சி நாயுடு அதற்கு சாட்சி.
இருபத்தி நாலு இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு இல்லையா? அது இப்ப வந்துருச்சு இல்லையா?
அது நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்கல்ல, இல்லைன்னா கம்பெனி சொல்லிருக்க மாட்டாங்க இவங்க.
சாட்சி நீதிமன்றத்திலே வந்துருச்சு.
அது நீதிமன்றத்துல அந்த என்ன யாரோ கிட்ட வாங்கினாங்கன்னு தாக்கல் பண்ணிட்டாங்கல்ல.
தாக்கல் பண்ண சொல்லி தாக்கல் பண்ணியாச்சு.
சரி, ரைட்டு. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க இறுதியா?
இல்ல நீங்க சொன்னீங்களே பாட்டாளி மக்கள் இவரு, I'm sorry, நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து கைப்பற்றிட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. அதுல ரெட்டியாருங்கிற பேர் விட்டுடுச்சுன்னு உடனே இவர் பொறிஞ்சாரு. இதெல்லாம் வந்து அவன் வேணும்னா நான் கூட இப்ப நாயுடு வச்சிருக்கேன், நான் நாயுடு நாளைக்கு விட்டுட்டு காமாட்சின்னு சொல்றேன். இதை என்னையா உங்களுக்கு என்ன வலிக்குது?
இல்ல அது ஒரு அரசியல் இருக்குன்னு தான் தான் சொல்றேன். நீங்க நீங்க காமாட்சி நாயுடு முன்னாடி கூட போடுங்க, நாயுடு காமாட்சின்னு சொல்லுங்க, இல்ல காமாட்சி நாயுடுன்னு சொல்லுங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
என்ன அரசியல் இருக்கு? அப்புறம் என்ன?
முன்ன பின்ன போறதுக்கு ஒரு அரசியல் இருக்குன்றாங்க.
அப்படியா? அது என்னன்னாலும் சொல்லி தொலைங்களே, நாங்களாவது தெரிஞ்சுக்கிறோமே.
காமாட்சியா கோமாட்சியா மாறினாரு, அதுக்கப்புறம் முனைவர் காமாட்சினாரு, அப்புறம் காமாட்சி நாயுடு இதுல எல்லாமே ஒரு விமர்சனத்தின் அடிப்படையில் ஒரு தேவைக்கு ஏற்பதானே மாத்துறாங்க.
அப்புறம் டாக்டரேட்
அந்த தேவைதான் ரெட்டியாருக்கு இருக்குதுன்னு சொல்றேன்.
திரு காமாட்சி டாக்டரேட் எம்ஃபில் எவ்வளவு நல்லா இருக்கு.
அதை விட்டு காமாட்சி நாயுடு திமுகவின் மூத்த முன்னோடி
அதை அவன் அந்த அந்த முக்தார் மாத்தினார்ல, அதுல இருந்து தான் இவர் தமிழ்நாட்டுக்குள்ள ஃபேமஸ் ஆனாருன்னு நினைக்காதீங்க. அவர் அறுபத்தி ரெண்டுல இருந்தே அரசியலை பார்த்தவர், அவருக்கு தெரியும்.
சார். ஒரு காமாட்சி காமாட்சி முன்னாள் எம்பி, அது எப்படி இது?
அது கிடைச்சது, வாய்ப்புகள் அமைஞ்சது. தொண்ணூத்தி ஆறுல எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அமைஞ்சது.
இருங்க, அது நடைமுறைக்கு வரல. அதை விட்டுட்டு திமுக மூத்த முன்னோடின்னு வெக்கமா இல்ல நமக்கு? ஒரு திமுக முன்னாள் எம்பி, திமுக முன்னாள் எம்எல்ஏ, திமுக ஒரு மேல் சபை எம்பி.
இப்ப இருக்கிற திமுக இருக்கிற சூழ்நிலைக்கு இப்ப கவுன்சிலர் சீட்டு மூடி நம்மளுக்கெல்லாம் தர மாட்டாங்க. இவருக்கு பொறுத்த வரைக்குமே சொல்றேன்.
அப்ப அந்த மூத்த முன்னோ அந்த மூத்த முன்னோடி தூக்கி போட்டு காமாட்சி நாயுடியா, பிஹெச்டியா, முனைவரியா அப்படி சொல்லிட்டு போலாமே.
ஏன்னா எல்லாருமே ரப்பர் மரங்கள் ரணங்களை தாங்கி கொள்ளத்தான் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு உங்களோட அரசியல் நிலைப்பாடு, திமுகவின் நிலைப்பாடு.
ஏ நான் கவலைப்படலையா, ஏன் நீங்க எல்லாரும் கவலைப்படுறீங்க?
இல்ல
நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அந்த மாதிரி உங்க மண்டைக்குள்ள இறங்கி அந்த மாதிரி இறங்குறாங்க
எங்களுடைய தலைமை என்ன முடிவு செய்யுதோ அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளும் பக்குவப்பட்டவன் நானு.
சார். தலைமை முடிவே அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே ஏத்துக்க மாட்டாங்க.
அவங்க குடும்பத்தை ஏத்துக்கலைனாலும் நான் ஏத்துக்கிறேன், நீங்க ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆமா,
இப்ப இங்க வாங்க, ஆதவ அர்ஜுனுக்கு வாங்க. அவர் எந்த வழியில அந்த இவரை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கைப்பற்றினாரு சொல்லுங்க. இப்ப எங்களுக்கு இப்ப அது தெரிஞ்சு ஆகணும், உண்மை தெரிஞ்சாகணும்.
ஆமாங்க, பணம் கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு, கைப்பற்றினாரு, அவ்வளவுதான்
இல்ல அவரோட தாறுமாறான பேட்டிகள் திருமாவளவனுக்கு தெரியாம போய் அவர் பேட்டி கொடுப்பாரா எல்லா பக்கமும்?
சார். இது வேணும்னே திமுக திட்டமிட்டு ஆதவ் அர்ஜுனை விசிகாவில் இறக்கி இருக்கு சார். விசிகாவை உடைக்கணும் சார். இன்னைக்கு விசிகாவில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்லாங்கிறான்ல, இவங்கள டாப் மோஸ்ட்ல இருக்கிறது ரெட்டியார் தான். என்ன ஐயோ ஐம்பது முப்பது வருஷம் இருபது வருஷம் சிறைக்கு போனவன் வந்தவன் கத்தனவன் எல்லாம் பின்னாடி தள்ளப்பட்டு ரெட்டியார் வந்து முதன்மைப்படுத்தப்பட்டிருக்காரு. இன்னைக்கு ரெட்டியாருக்குன்ற ஒரு விடுதலை சிறுத்தைகள் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. திமுக நோக்கமே திருமாவளவன் கறக்கு முருகன் பண்ணானா விசிகாவை உடைக்கணும். ஏற்கனவே விசிகாவை உடைப்பதற்கு ஒரு நபரை வச்சு ட்ரை பண்ணாங்க. அவன் எனக்கு ராஜ்யசபா கொடுன்ட்டான். யோ எப்படியா ராஜ்யசபா கொடுத்து கட்சியை உடைச்சா கார் எங்களை துப்புவாங்கன்னு சொல்லிட்டு சரி நீங்க பாப்போன்ட்டாங்க. அடுத்து ரெட்டியார் ரெட்டியார்னாரு. ரெட்டியார் இவங்க குடும்பத்தோடு நெருக்கமா இருந்தாரா இல்லையா, பிசினஸ் பண்ணாரா இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கூட்டணி கட்சிகளை நாய் மாதிரி நடத்தணும் அப்படின்னு திமுக அப்படின்னு திமுகவுக்கு சொல்லி கொடுத்தவரு இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் எஸ்சி வராங்க, இவங்கெல்லாம் தூரம் தள்ளி வை, இங்க வான்னா உடனே ஏறி மூஞ்சாக்குவானோ அப்படின்னு எங்கெல்லாம் தள்ளி வைக்க சொன்ன கூட்டணிக்கு அட்வைஸ் கொடுத்த தலைமைக்கு அட்வைஸ் கொடுத்த ரெட்டியாரு திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து யோ என்னையா அது திருமாவளவனை முதல்வர் ஆக்கூடாதா துணை முதல்வர் ஆக்கூடாதுன்னா கேப்பையில நெய் விடுதுன்னா கேன பையன் தான் நம்புவான்.
ஆமா, சபரீசனுக்கு நெருங்கிய நண்பர் தான் ரெட்டியாரு.
அதால இது திமுக திட்டமிட்டு இறக்கி திருமாவளவன் அப்படி இப்படி மூச்சு விட்டான்னு வச்சுங்க, இந்த கட்சியை நம்ம வந்து கைப்பற்றிடணும். அப்படி இல்லையா கைப்பற்றி நேரா அப்படியே இவன் கூட போ, விஜய் கூட போ, விஜய் கட்சியாரங்க போறான், நீ பொதுவான ஆளு, நீ அங்க போனீங்கன்னா உனக்கு இருக்கிற அந்த அறிவுக்கும் உன்னோட பணத்துக்கும் நீ ஒரு முதன்மையான இடத்துக்கு அங்க போவ. அப்படி போய் அப்படியே விஜய் இந்த பக்கம் தள்ளுவான். இந்த ப்ராஜெக்ட் தான் சார் நடக்குதுங்க.
இல்ல, அது நிறைய பத்திரிகையாளர்களுமே சொன்னாங்க.
அதாவது வந்து சபரீசனோட மாஸ்டர் பிளான் என்னன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி திருமாவளவனை வந்து விஜய் கூட அனுப்பிடுறது. நீ போய் முதல்வர்னு விஜயை ஏற்றுக்கு ஏற்றுட்டு நில்லு, நாங்கள் ஈஸியாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு தகவல் பரவிட்டு இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
எனக்கு இதை பத்தி எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. யார் யாரோட போனாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை.
ஏன்
சரியா? நாங்க வந்து திருமாவளவனை நாங்கள் என்றைக்கும் கைவிட மாட்டோம், அவர் எங்களை கைவிட மாட்டார், அவ்வளவுதான். இது யாதவ அர்ஜுனை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
திருமா
அவர் எந்த க எங்க போனாலும் சரி, யாரோட போனாலும் எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. எங்களுக்கு தேவை திருமா. அந்த திருமாவளவன் மட்டும்தான். அவர்
திருமாவை வெறுமாக்கிட்டீங்களே காமாட்சி நாயுடு.
இல்ல ஆனா பைபிள்ல ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, நாங்கள் திருமாவளவனை கைவிடுவதும் இல்லை, திருமாவளவன் எவ்வளவு அடித்தாலும் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை.
அதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஆமா, உண்மைதான், உண்மைதான் ஐயா. நாங்க ஒன்றும் தவறா சொல்லல, நீங்களும் தவறா சொல்லல. நாங்க என்றைக்கும் திருமாவை நாங்கள் ஆதரிப்போம், அவர் எங்களை
இதே காமாட்சி நாயுடு சொல்லியிருந்தாரு, திருமாவளவன் எங்களை விட்டு போகணும்னு நினைச்சாருன்னா ஒத்தையாளா போவாரு அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
போனா தானே, போனா நாங்க ஆதரிக்கிறோம்.
அப்ப
அந்த இயக்கம்
அந்த இயக்கம் எங்கள்கிட்ட தானே இருக்கும்.
ஒத்தையாளா போவாருன்னா என்ன அர்த்தம்? ஆ பாருங்க.
அந்த இயக்கம் எங்கள்கிட்ட தான் இருக்கும், எங்க கூட்டணியில தான் இருக்கும். அவர் எங்களை விட்டு போனா அவர் தனியா போவாரு, நாங்க அவரை அனுப்ப மாட்டோம், அவரை நாங்க விட மாட்டோம், அவ்வளவுதான்.
ஆதவ அர்ஜுனாக
யாதவ அர்ஜுன் யாரியா? அவருக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவர் கட்சியில திருமா பார்த்து பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காரு, அவ்வளவுதான். திருமா நாளைக்கு நீக்கினா முடிஞ்சு போச்சு.
அப்ப அப்ப ஏன் வந்து திருமாவும் அந்த ரெட்டியாரும் தனியா போவாங்க அப்படின்னு சொல்லணும். திருமா மட்டும் தானே போவாருன்ற, அப்ப
உங்க வாயில வந்து
இங்க பாரு, ரெட்டியார் எங்க போவாருன்னா அவர் இங்க பாருங்க, இவர் வந்து ஏதோ ஒண்ணு இடிக்குதுங்க.
ரெட்டியார் எங்க போவாரு? பேக் டு பெவிலியனா எங்க இருந்து அனுப்பிச்சாங்களோ அங்கே அனுப்புறாரா?
இந்த ஒரு மூணு நாளா வந்து என்னத்தையோ மார்டினோட ஒரு ஒரு டேர்ம்ஸ் பேசிட்டு இருக்காரு. அந்த டேர்ம்ஸ் தான் இப்ப இடிக்குது. அது என்னங்கிறத நீ ஒரு சிஐடி போட்டு தான் இது பண்ணணும். இல்லைன்னா
பணம் பணம் வர வரைக்கும் நான் விட மாட்டேன்.
<laughs> பரவாயில்ல பரவாயில்ல, பணம் வந்துருச்சா வரலையா?
இல்லையா? ஊருக்கு ஊர்ல இருக்கிறவங்களாம் கொடுப்பீங்க, இன்னும் வரல. ஊர்ல இருக்கிறவங்களாம் கொடுப்பீங்க.
வரலையா?
இந்த காமாட்சி நாயுடு இப்படி இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்னா வாங்காம பேசுவாரு.
சரி சரி சரி,
அவரு
வாங்கி நான் நிறைய அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கேன், அந்த அக்கௌண்ட்லயும் இருக்கு, வாங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
அக்கௌண்ட்ல போட்டீங்களா? அடுப்படையில அடுப்படையில வச்சீங்கன்னா யார் பார்த்தாங்க?
அதனாலதான் நானும் உங்கள்கிட்ட சொல்றேன்,
அதுக்குதான் மோடி அடி அடிக்கடி இந்த ரெண்டாயிரம் நோட்டை மாத்துறாங்க, திறன் பண்றாரு. அப்படியும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியலையே.
பண்ணலாம் பண்ணலாம், பொறுத்திருந்து பாருங்க.
நாம் தமிழர் பிரச்சனை முதல் மார்டின் வரை இந்த விவாதத்தில் இருவரும் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு மிக்க நன்றி.